திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் தலயாத்திரை 3. அவர் மதுரை என்று சொல்லக்கூடிய ஆலவாய் தலத்திற்கு வந்து அனல்வாதம் புனல்வாதம் செய்வதற்காக இங்கே மதுரைக்கு வந்தபொழுது அங்கிருக்கின்ற ஆசனத்திலே அமர்ந்தார். அவரை அரச பெருமான் தாங்கள் எந்த ஊரை சார்ந்தவர் என்று கேட்கும் பொழுது மதுரையில் இருந்து கொண்டே 12 பெயர்களை உடைய சீர்காழியினுடைய பெருமைகளை எடுத்து இயம்பும் வண்ணமாக சக்கரமாற்று என்ற செய்யுள் வடிவிலே அந்த 12 பெயர்களை வைத்தே ஒரு பதிகமாக அருளி செய்கின்றார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். காந்தாரம் என்ற பண்ணிலே அமைந்த இந்த பதிகம் சீர்காழியினுடைய 12 பெயர்களை கொண்டே பாட்டாக அமைக்கப்பெற்ற அற்புத திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பிரமனூர் வேணுபுரம், பிரமனூர் வேணுபுரம் புகலி வெங்குரு பிரமனூர் வேணுபுரம் புகலி வெங்குரு பெருநீர் தோணி புறமண்ணு பூந்தராய் பொன்னம் சிரபுரம் புறவம் சண்பை அரண்மன்னூதண்காழி கொச்சைவயம் உள்ளிட்டங்காதியாய பரமனூர் பன்னிரண்டாய் நின்ற திருகழுமலம் நாம் பரவும் ஊரே. பரமனூர் பன்னிரண்டாய் நின்ற திருக்கழுமலம் நாம் பரவும் ஊரே. ஆ ஆ ஆ தொன்னீரில் தோணிபுரம் புகலி வெங்குரு துயர்கீ தொன்னீரில் தோணிபுரம் புகலி வெங்குரு துயர் தீர்காழி இந்நிற வேணுபுரம் பூந்தராய் பிரமனூர் எழிலார் சண்பை நன்னிற பூம்புறவம் கொச்சை வயம் சிலம்பன் நகராம் நல்ல பொன்னிற புன்சடையான் பூந்தண் கழுமலம் புகழுமூரே. பொன்னிற புன்சடையான் பூந்தண் கழுமலம் நாம் புகழுமூரே. காவி மலர் புரையும் கண்ணார் கழுமலத்தின் பெயரை நாளும் பாவிய சீர் பன்னிரண்டூதல் நூலா பத்திமையார் பாவி காவி மலர் புரையும் கண்ணார் கழுமலத்தின் பெயரை நாளும் பாவிய சீர் பன்னிரண்டும் நன்னூலா பத்திமையால் பனுவல் மாலை நாவி நலம் புகழ் சீர் நான் மறையான் ஞானசம்பந்தன் சொன்ன மேவி இசை மொழிவார் விண்ணவரில் எண்ணுதலை விருப்புளாரே. மேவி இசை மொழிவார் விண்ணவரில் எண்ணுதலை விருப்புளாரே.
இத்தேவாரப் பதிகம் ஆலவாய் நகரில் இருந்து கொண்டே பிரமபுரம் என்று சொல்லக்கூடிய தோணிபுரம், வேணுபுரம், சண்பை, பூந்தராய், புறவம் என்று சொல்லக்கூடிய சீர்காழியை நினைந்து பாடிய அற்புத திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம்.